ஹாய் மக்களே, நான் நேற்று வீடியோவில் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு பார்த்தீங்களா? கண்டிப்பாக காவேரி தான் ஏதோ பிளான் பண்ணுறாங்கன்னு நினச்சோம், அதே மாதிரி நடந்துருச்சு. இன்றைக்கி ப்ரொமோலையும் நான் ஒரு 2 விஷயம் நோட் பண்ணேங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தாங்க இந்த வீடியோவே. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ப்ரொமோ பற்றி பேசியே ஆகணும். வழக்கமாக நாளைக்கு தான் ப்ரொமோ வரும். இன்றைக்கே மிட்வீக் ப்ரொமோ வந்ததில் ரொம்ப சந்தோஷம். அதை விட ப்ரொமோவில் நடந்த சம்பவம் தாங்க வேறு லெவலில் இருந்தது. அவங்க பொருளை எடுத்து அவங்களையே போடுறதுல நம்ம வீக்காக 2 பேருமே கில்லாடி தான் இல்லை. வெண்ணிலாவை வச்சே விஜயை வெளியே கொண்டு வந்ததெல்லாம் செம்ம பிளானு. விஜய் வெளியே வந்ததும் காவேரி ஓடி போய் ஹக் பண்ணதை பார்க்கும்போது அடடா, இதை பார்க்கத்தானே 1 வீக்காக காற்று கிடக்குறோம் அப்படின்னு தோணுச்சுங்க. என்னதான் காவேரி ஹக் பண்ணிட்டு இருந்தாலும் விஜய் முகத்தில் அவ்வளோ கோவம் இருந்தது பார்த்தீங்களா? வெண்ணிலா மேலெல்லாம் கொலை வெறியில் இருக்காரு விஜய். பசுவன் கோவை தெறிக்க விட போகிறாரு கண்டிப்பாக. வெண்ணிலாவை விஜய் நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு 4 கேள்வியாச்சும் கேட்டாதாங்க என் மனசே ஆறும். இன்னொன்று, சித்தி போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க பார்த்தீங்களா? நான் கூட வரமாட்டாங்கன்னு நினச்சேன், பட் வந்திருக்காங்க. ஆனால் விஜய்க்காக வந்திருக்காங்களா இல்லை அவங்க ஹஸ்பண்டை பார்க்க வந்திருக்காங்களான்னு தெரிலங்க. அது நாளைக்கு எபிசோடில் பார்த்தா தான் தெரியும். மேபி சித்தியை காவேரி கூட ஏதாச்சும் சொல்லி வர வச்சிருக்கலாம். காவேரி பிளானில் இதுவும் கூட ஒன்றா இருக்கலாம்னு நினைக்கிறேங்க, தெரியல. எனிவே, இன்றைக்கி ப்ரொமோ பார்த்த அப்புறம் என் மனசு ரொம்ப குளு குளுன்னு ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.